Hi friends, வணக்கம். இது Priyas Review. நான் உங்கள் பிரியாங்க. இன்றைக்கி மேட்டுப்பாளையம் நவரத்னா ஜுவல்லரியிலேருந்து நம்ம வந்து அரை பவுனுக்கு என்னென்ன மாதிரியான ஸ்டெட் Jimikki கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவில் அரை பவுனுக்கு ஸ்டெட் Jimikki மட்டும் இல்லாமல் வேறு பேட்டர்ன்லலாம் என்னென்ன மாதிரியான ஸ்டெட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து கமெண்டில் கேட்டதுனால நான் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலில் டெய்லி நம்ம லைவ் போட்டுட்ருக்கோம். ஒரு 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நம்ம சேனலில் நீங்கள் லைவுமே பார்க்கலாம். நம்ம ஷாப்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் வெயிட், ரேட் எல்லாமே நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம ஒரு கலெக்ஷன் நம்ம பார்க்குறோம். ஜிமிக்கிலேயே நார்மலான ஒரு ஜிமிக்கியாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு பேட்டர்னில் நம்ம போடணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் போடலாம். ஜஸ்ட் வந்து ஒரு 4 கிராம் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். இன்றைக்கி மார்க்கெட் ரேட் படி ஒரு 4 கிராமுக்கு நீங்கள் ஒரு ஸ்டெட் எடுக்கணுங்கிற மாதிரி இருந்தால் ஒரு 58,200 ரூபா மாதிரி வரும் இப்போத்த ரேட் படி. ஓகேங்களா? இது பாருங்கள், ஒரு பிளைன் டைப்பில் கேரளா டைப் ஜிமிக்கின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு குவார்டர் டைப்பில் நல்லா வந்து ப்ராடாக இருக்கக்கூடிய ஒரு Jimikki ஒரு 4 கிராம் 260 மில்லி இருக்குது. அடுத்த ஒரு Jimikki பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கொடை Jimikki சொல்வோம் இல்லையா, அந்த டைப்பில் வந்திருக்கக்கூடிய ஒரு Jimikki. இதில் வந்து ஒரு யூனிக்குக்காக வந்து நம்ம கீழே வந்து ஒரு செயின்மே நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து ரெகுலர் வியருக்கு இந்த மாதிரி போடும்போது செம்ம அழகாக இருக்கும். இந்த ஒரு ஜிமிக்கியோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 4 கிராம் 220 மில்லி இருக்குது. ஒரு 62,000 ரூபாய் ரேஞ்சில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு Jimikki நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், ப்ளைனாக செயின் டைப் இல்லாமல் கீழே வந்து ஒரு மணி மட்டும் கொடுத்த மாதிரி ஒரு பால் மட்டும் கொடுத்து கொஞ்சம் யூனிக்காக வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். நார்மலாக எல்லோரும் யூஸ் பண்ணுற Jimikki மாதிரி இல்லாமல் நம்ம வந்து வேறு வேறு வெரைட்டிஸில் வந்து நம்ம Jimikki கொண்டு வருவோம். இதுவுமே வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 4 கிராம்குள்ளே இருக்கக்கூடிய Jimikki தான். ஒரு 3 கிராம் 690 மில்லி தான் இருக்குது பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்க்குற Jimikki பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரோலிங் Jimikki நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பேட்டர்னில். இது வந்து நமக்கு கொஞ்சம் ஓல்டு மாடல் தான் இருந்தாலும் இப்போ வரைக்குமே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த Jimikki கேட்காத ஆட்களே கிடையாது. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு 4 கிராம்லேருந்தே அவைலபிள் இருக்குது. பட் இப்போ 5 கிராமோட பீஸ் தான் இருக்குங்கிறதுனால அதை வெயிட் போட்டு காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? இது பாருங்கள், உங்களுக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் கெட்டியாக எனக்கு சின்னதாக வேணும், அரை பவுன் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஒரு Jimikki வந்து செட் ஆகும். இதோட வெயிட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 கிராம் 100 மில்லி தான் இருக்குது. பட் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் பார்வை கம்மியாக கெட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷனில் இந்த ஒரு கலெக்ஷன் சேரும். அடுத்து பாருங்கள், கீழே வந்து எனக்கு ஃபுல்லாக அந்த Jimikki ஃபுல்லாக வந்து பால்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த ஒரு Jimikki கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னை தான் நம்ம இதுவுமே நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு யூனிக்னஸோட இந்த ஒரு Jimikki இருக்கும். உங்களுக்கு எந்த Jimikki பேட்டர்ன் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத என் கூட கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு 3 கிராம் 930 மில்லி. நான் அரை பவுனுக்கு உண்டான ரேட் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, சேம் அதே ரேட் பேஸில் தான் உங்களுக்கு இது எல்லாமே வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நவரத்னா ஜுவல்லரிலேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அன்னூர் போகிற ரோட்டில் ஜஸ்ட் நடந்து வர தூரத்தில் நம்மளோட ஷாப் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ நம்ம ஷாப்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. சப்போஸ் நீங்கள் சென்னை ஷாப்பில் இந்த சேம் கலெக்ஷன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பீஸ் வேணும்னு சொல்லி ஷாப்பில் ஐட்டமே இல்லைனாலும் இந்த பீஸ் வேணும்னு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். அடுத்து பாருங்கள், இந்த ஒரு பிளைன் Jimikki பேட்டர்ன், டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் எனக்கு இந்த மாதிரி பிளைனாக நீட்டாக அழகாக இருக்கிற மாதிரி ஒரு Jimikki வேணும் அப்படின்னா இந்த Jimikki நீங்கள் போகலாம். இதோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 4 கிராம் மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற Jimikki எல்லாம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது பாருங்கள், Jimikki பேட்டர்ன்லேயே ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் வந்திருக்கு. ஸ்கொயர் டைப்பில் மேலே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு மொட்டு கம்மல் மட்டும், கீழே வந்து சின்னதாக ஒரு ட்ராப்ஸோடு சேர்ந்து வந்திருக்கு. இப்போத்த மாடலுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு 4 கிராம் 110 மில்லி இருக்குங்க. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே 916 ஹால்மார்க் வித் HUIDயோட நம்ம கலெக்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? Jimikki மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான உங்களுக்கு ட்ராப்ஸ் டைப்புமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இந்த ட்ராப்ஸ் டைப்பில் பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நான் வந்து ஜஸ்ட் இப்போ நான் காமிச்சிருக்கேன். செயின் டைப்பில் கொஞ்சம் லாங்காக வேணும், இல்லை இந்த மாதிரி வந்து தமன்னா மாடலில் சொல்லுவோம் நம்ம இதை, இந்த மாதிரி பீட்ஸோட வேணும் அப்படின்னாலுமே ஜஸ்ட் வந்து 4 கிராமுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இது நல்ல ப்ராடாக இருக்கும். வெட்டிங்க்கு இதெல்லாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா செம்ம அழகாக இருக்கும். ரொம்ப நல்லா பெரிய ஒரு கம்மலாக நீங்கள் வந்து இந்த ஒரு கம்மல் நீங்கள் வாங்கிக்கலாம். டர்க்கிஸ் பேட்டர்ன்லேயுமே நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 கிராமுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய ரீஸ்டாக் ஆயிருக்குங்க. இந்த வாரத்தில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ஷாப்பில் இருக்குது. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி என்ன வெயிட்டில் உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத என் கூட கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். இந்த மாதிரி லாங் ட்ராப்ஸ் எல்லாம் கூட இப்போ அவைலபிள் இருக்குங்க நம்ம ஷாப்பில். எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத என் கூட மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் ஒன்று கொடுத்துட்டு ஹைப் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் நம்மளோட மேட்டுப்பாளையம் ஷாப்பில் இப்போ அவைலபிள் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டெய்லி லைவாகவும் நான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன். லைவ் பார்க்குறக்கு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக நம்ம லைவ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. நம்ம லைவ்ல எல்லா கலெக்ஷனோட வெயிட்டு ரேட் எல்லாமே சொல்லுவோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ஹைப்பையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங்.